அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது வருகின்ற ஆகஸ்ட் 10ஆம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்துகின்ற பூம்புகார் மகளிர் மாநாடு நடைபெறுகின்ற திடலில் இருக்கிறோம். அந்த மாநாட்டு பணிகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. மாநாட்டை பற்றிய விளம்பரங்களும் பிரச்சாரங்களும் வேகமாக தமிழகம் எங்கும் முழு வீச்சில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பூம்புகாரில் இருக்கின்ற இந்த பூம்புகார் மண்ணுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கின்ற மயிலாடுதுறை மாவட்டத்தின் பாட்டாளி மகளிர் அணியைச் சார்ந்தவர்கள் இந்த மாநாட்டை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி ஒவ்வொருவரும் அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள்.
ஷர்மிளா தேவி சுரேந்திரன், மாநில மகளிரணி துணை செயலாளர், மயிலாடுதுறை மாவட்டம். சமூக நீதி போராளி, இனக்காவலர், பெண்ணியம் போற்றிடும் பெருந்தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களின் ஆசியுடன் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அவர்களின் வெற்றிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த குந்தவை அவர்கள் பிறந்த மண்ணிலிருந்து நாங்களும் பெண்களாக மற்ற பகுதிகளுக்கும் அறியப்படுகிறோம் என்பதில் பெருமை கொள்கிறோம். எங்களுடைய பூம்புகார் பகுதியில் மருத்துவர் ஐயா அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மகளிர் மாநாட்டிற்கு மகளிர் அனைவரும் நம்முடைய முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் ஐயாவோடு உறுதுணையாக நின்று செய்ய அவர் வழி நிற்போம். இந்த பகுதியில் ஐயாவுடைய நோக்கம் என்னவென்றால், ஒரு குடும்பம் செழிப்பாக இருக்க வேண்டும் என்றால் அக்குடும்பத்தின் பொருளாதாரத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வது ஆண்கள். அக்குடும்பம் சரியான கட்டமைப்பில் முன்னுக்கு வர உதவி செய்வது பெண்களின் பங்கு. அதனால்தான் ஐயா அவர்கள் பெண்களை நோக்கி அவரது கோரிக்கைகள் 37 ஆண்டு காலத்துக்கு மேலாக அவருடைய கோரிக்கைகளான பெண்களுக்கான சம பங்கு, சம உரிமை, பெண் முன்னேற்றம், அரசு வேலை வாய்ப்பில் சம உரிமை போன்ற பல கோரிக்கைகளை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார். அவர்களுக்காக நாம் அனைவரும் ஒன்று திரண்டு ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பெண்களும் இம்மாநாட்டில் கலந்து கொண்டு நம்முடைய ஒரு குடும்பத்தை சரி செய்து ஒரு கிராமம் முதல் நகரம் வரை ஒட்டுமொத்த நம்ம இந்தியாவையே முன்னுக்கு கொண்டு வர பெண்களால் மட்டுமே முடியும். அதற்காக ஐயா அவர்களுக்கு நாம் அனைவரும் முழு ஒத்துழைப்பை மாநாட்டில் தருவோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தேவி குரு செந்தில், மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாநில மகளிர் சங்க செயலாளர். என் உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்களை என அழைத்து எங்களை நெறியுடன் அழைத்து செல்லும் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பூம்புகாரில் வர ஆகஸ்ட் 10ஆம் தேதி மகளிர் மாநாடு நடத்த இருக்காங்க. இந்த கண்ணகிக்கு சொந்தமான இந்த பூம்புகார் மண்ணுக்கு சொந்தக்காரவங்க நாங்களாம். நாங்கள் வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து பெண்களும் இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டு ஐயாவோட கரத்தை வலுப்படுத்தணும்.
இந்த சாதி சமயம் இதெல்லாம் கடந்து அரசியல் இதெல்லாம் தாண்டி பெண்கள் வந்து முன்னேறணும், அவங்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கணும், ஆண்களை விட பெண்கள் முன்னேற்ற பாதை அடையணும், முன்னேறி செல்லணும், ஆண்களை விட பெண்கள் வந்து முன்னேறி செல்லணும், இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி ஐயா தலைமையில் பூம்புகாரில் மகளிர் மாநாடு நடக்க இருக்குது. அதனால் தமிழகத்தில் உள்ள அனைவரும், அனைத்து பெண்களும் வந்து மாநாட்டுக்கு கலந்துக்கணும். அனைவரும் குடும்பம் குடும்பமாக வந்து கலந்துக்கிட்டு இந்த மாநாட்டை சிறப்பிக்கணும், ஐயாவோட கரத்தை வலுப்படுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சசிரேகா செல்வம், மயிலாடுதுறை மாவட்ட பொருளாளராக இருக்கேன். இப்போது நம்ம சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா பெண்களுக்கான போராளி. இது வரைக்கும் 7 மாநாடு நடத்தியிருக்காங்க, மகளிருக்காக மாநாடு நடத்தியிருக்காங்க. இது 8வது மாநாடு. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாகவும் உறுதுணையாகவும் இருப்போம். ஐயாவின் கரத்திற்கு வலு சேர்ப்போம். நன்றி.
என் பெயர் தேன்மொழி. நான் வந்து பூம்புகார் தான். பூம்புகார் கிழக்கு ஒன்றிய பொருளாளர். இது வந்து காவேரியும் கடலும் சங்கமமாகிற ஊர் இது. இதில் தான் பிறந்தேன், இங்கே தான் வளர்ந்தேன். இந்த ஊருக்கு வந்து இப்போ ஐயா வராங்க, நம்ம சமூக போராளி ஐயா வராங்க. நம்ம மக்களுக்காகவும் நம்ம அதுவும் மெயினாக வந்து நம்ம மகளிருக்காக ரொம்பவும் இது பண்ணுறாங்க. அவங்கள வந்து நம்ம இப்போது ரொம்ப பாலியல் வன்கொடுமைகள்லாம் நிறையா நடக்குது. இதை வந்து எந்த அரசியலும் வந்து தட்டி அதிகமாக கேட்குறதே கிடையாது. எல்லாருமே அப்படியே நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்காங்க. இதுக்காக போராடுறது நம்ம ஐயா மட்டும்தான், மருத்துவர் ஐயா மட்டும்தான். இதை எப்படியும் தடுத்து நிறுத்தணும். அதுக்கு நம்ம ஐயாவை வந்து நம்ம கொண்டு வரணும். அதனால் எல்லா மகளிரும் நம்ம பூம்புகார் இங்கே சங்கமிக்கிற அந்த கடலோர பகுதியில் வந்து போடுறாங்க. ஆகஸ்ட் 10ஆம் தேதி போடுறாங்க. அனைவரும் வந்து கலந்து கொண்டுக்கணும். அதுக்கு உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கண்டிப்பாக ஒரு இதுவும் வராது. கண்டிப்பாக பத்திரமா உங்களை பார்த்துப்போம். நீங்கள் கண்டிப்பாக வாங்க. அந்த ஐயாவுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. வணக்கம்.
பூம்புகார் மகளிர் மாநாட்டில் பூம்புகாரை பூர்வீக இடமாக கொண்ட மகளிர் பேசியதை பற்றியெல்லாம் கேட்டிருப்பீர்கள். இந்த பூம்புகார் மகளிர் மாநாடு ஒரு வரலாற்று பிரசித்தி பெற்ற இடம். இந்த சோழ மண்டல மண்ணில்தான் ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் உலக புகழ்பெற்ற மன்னனாக மாற்றுவதற்கு அனைத்து அரசியல் ஆலோசனைகளையும் கொடுத்த ராஜதந்திரி குந்தவைதான் முதலில் உலகத்திலேயே அரசியல் ராஜதந்திரி. இந்தியாவின் இரும்பு பெண்மணி என்று போற்றப்படுகின்ற இந்திரா காந்தி கூட குந்தவியை பார்த்துத்தான் அவரும் இரும்பு பெண்மணியாக மாறியிருக்க முடியும். அப்படிப்பட்ட பெண்கள் பிறந்த மண்ணில்தான் டாக்டர் ஐயா நடத்திய 7 மாநாடுகள் பல்வேறு அதிர்வுகளை ஏற்படுத்தியது. இங்கே நடந்த ஒரு மாநாடு தான், இங்கே நடந்த மகளிர் மாநாடு தான் தமிழக திரைப்பட உலகத்தையே புரட்டி போட்டது.
அந்த அளவிற்கு சிறப்பான மாநாடுகள் நடைபெற்ற இந்த இடத்திற்கு இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் நடத்துகின்ற இந்த மாநாடு ஒரு மது ஒழிப்பு மாநாடாக, பெண்களுக்கான அனைத்து உரிமைகளும் கிடைக்கின்ற ஒரு மாநாடாக, பெண்கள் அனைத்து துறைகளிலும் கோலே செய்கிறார்கள். இன்றைக்கு கூட தொழில்துறையில் பெண்கள் தொழில் முனைவர்களாக மிகப்பெரிய வணிக நிறுவனத்தை நடத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலை இந்த தமிழ் சமூகத்து பெண்களுக்கும் வர வேண்டும், வன்னியர் சமூகத்து பெண்களுக்கும் வர வேண்டும். அவர்களும் எதிர்காலத்தில் பிரகாசிக்க வேண்டும் என்பதற்கான இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து சமூக பெண்களையும் வரவேற்கிறோம் என்று பெரும் மகிழ்ச்சியோடு இவ்வளவு நேரம் சொன்ன இந்த பூம்புகார் மகளிருக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றி.
என் பேர் லதா கண்ணன், மாநில மகளிர் சங்க தலைவர். இது வன்னியர் சங்க மகளிர் மாநாடு அல்ல, அனைத்து சமுதாய மகளிர்களுக்கும் பாதுகாப்பான மாநாடு இது. அனைத்து மகளிர்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணவும்.
தமிழகத்தில் உள்ள அனைத்து மகளிரும் இந்த மாநாட்டுக்கு வாங்க.
அனைத்து மகளிரும் மாநாட்டிற்கு வாருங்கள்.
உங்களுடைய
உங்கள் பாதுகாப்பிற்கு
உங்கள்
பாதுகாப்புக்கு நாங்கள்
நாங்கள் பொறுப்பு.
பாதுகாப்புக்கு நாங்கள்.
இருக்கோம்.